ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
பொன்னுலகில் வானவரும்
பொன்னுலகில் வானவரும் பொன்னுலகில் வானவரும் பொன்னுலகில் வானவரும்
பூமகளும் போற்றி செய்யும்
பூமகளும் போற்றி செய்யும் பூமகளும் போற்றி செய்யும் பூமகளும் போற்றி செய்யும்.
நன்னுதலீர்
நன்னுதலீர் நன்னுதலீர் நன்னுதலீர்.
நம்பி நரையூரர்
நம்பி நரையூரர் நம்பி நரையூரர் நம்பி நரையூரர்.
மண்ணுலகில் என் நிலைமை கண்டும்
மண்ணுலகில் என் நிலைமை கண்டும் மண்ணுலகில் என் நிலைமை கண்டும் மண்ணுலகில் என் நிலைமை கண்டும்.
இரங்காரேயாமாகில்
இரங்காரே யாமாகில் இரங்காரே யாமாகில் இரங்காரே யாமாகில்.
மண்ணு மடலூர்வன் வந்து
மண்ணு மடலூர் வன் வந்து மண்ணு மடலூர் வன் வந்து மண்ணு மடலூர் வன் வந்து.
மன்னிய பல்பொறி சேர்
மன்னிய பல்பொறி சேர் மன்னிய பல்பொறி சேர் மன்னிய பல்பொறி சேர்.
ஆயிரவாய் வாளரவின்
ஆயிரவாய் வாளரவின் ஆயிரவாய் வாளரவின் ஆயிரவாய் வாளரவின்.
சென்னி மணிக்குடுமி
சென்னி மணிக்குடுமி சென்னி மணிக்குடுமி சென்னி மணிக்குடுமி.
தெய்வச் சுடர் நடுவுள்
தெய்வச் சுடர் நடுவுள் தெய்வச் சுடர் நடுவுள் தெய்வச் சுடர் நடுவுள்.
மன்னிய நாகத்தனை மேல்
மன்னிய நாகத்தனை மேல் மன்னிய நாகத்தனை மேல் மன்னிய நாகத்தனை மேல்.
ஓர் மாமலை போல்
ஓர் மாமலை போல் ஓர் மாமலை போல் ஓர் மாமலை போல்.
மின்னு மணிமகர
மின்னு மணிமகர மின்னு மணிமகர மின்னு மணிமகர.
குண்டலங்கள் வில்வீச
குண்டலங்கள் வில்வீச குண்டலங்கள் வில்வீச குண்டலங்கள் வில்வீச.
துன்னிய தாரகையின்
துண்ணிய தாரகையின் துண்ணிய தாரகையின் துண்ணிய தாரகையின்.
பேரொளி சேராகாசம்
பேரொளி சேராகாசம் பேரொளி சேராகாசம் பேரொளி சேராகாசம்.
என்னும் விதானத்தின் கீழால்
என்னும் விதானத்தின் கீழால் என்னும் விதானத்தின் கீழாள் என்னும் விதானத்தின் கீழாள்.
இருசுடரை
இரு சுடரை இரு சுடரை இரு சுடரை.
மண்ணும் விளக்காக ஏற்றி.
மண்ணும் விளக்காக ஏற்றி மண்ணும் விளக்காக ஏற்றி மண்ணும் விளக்காக ஏற்றி.
மறிகடலும்
மறிகடலும் மறிகடலும் மறிகடலும்.
பன்னு திரைக்கவரி வீச.
பன்னு திரைக்கவரி வீச பன்னு திரைக்கவரி வீச பன்னு திரைக்கவரி வீச.
நிலமங்கை தன்னை முனநாள்.
நிலமங்கை தன்னை முனநாள் நிலமங்கை தன்னை முனநாள் நிலமங்கை தன்னை முனநாள்.
அளவிட்ட தாமரை போல்.
அளவிட்ட தாமரை போல் அளவிட்ட தாமரை போல் அளவிட்ட தாமரை போல்.
மன்னிய சேவடியை.
மன்னிய சேவடியை மன்னிய சேவடியை மன்னிய சேவடியை.
வாணியங்கு தாரகை மீன்.
வாணியங்கு தாரகை மீன் வாணியங்கு தாரகை மீன் வாணியங்கு தாரகை மீன்.
என்னும்
என்னும் என்னும் என்னும்.
மலர் பிணையலேந்த.
மலர் பிணையலேந்த மலர் பிணையலேந்த மலர் பிணையலேந்த.
மழைக்கூந்தல்
மழைக்கூந்தல் மழைக்கூந்தல் மழைக்கூந்தல்.
தென்னன் உயர் பொறுப்பும்.
தென்னனுயர் பொறுப்பும் தென்னனுயர் பொறுப்பும் தென்னனுயர் பொறுப்பும்.
தெய்வ வடமலையும்.
தெய்வ மடமலையும் தெய்வ வடமலையும் தெய்வ வடமலையும்.
என்னும் இவையே.
என்னும் இவையே என்னும் இவையே என்னும் இவையே.
முலையா வடிவமைந்த.
முளையா வடிவமைந்த முளையா வடிவமைந்த முளையா வடிவமைந்த.
அண்ணனடைய அணங்கே.
அண்ணனடைய அணங்கே அண்ணனடைய அணங்கே அண்ணனடைய அணங்கே.
அடியணையை.
அடியினையை அடியினையை அடியினையை.
தன்னுடைய அங்கைகளால்.
தன்னுடைய அங்கைகளால் தன்னுடைய அங்கைகளால் தன்னுடைய அங்கைகளால்.
தான் தடவத்தான் கிடந்து.
தான் தடவ தான் கிடந்து தான் தடவ தான் கிடந்து தான் தடவ தான் கிடந்து.
ஓர் உன்னிய யோகத்து.
ஓர் உண்ணிய யோகத்து ஓர் உண்ணிய யோகத்து ஓர் உண்ணிய யோகத்து.
உறக்கம் தலை கொண்ட பின்னை.
உறக்கம் தலை கொண்ட பின்னை, உறக்கம் தலை கொண்ட பின்னை, உறக்கம் தலை கொண்ட பின்னை.
தன் நாபி வலயத்து.
தன் நாபி வளையத்து, தன் நாபி வளையத்து, தன் நாபி வளையத்து.
பேரொளி சேர்.
பேரொளி சேர், பேரொளி சேர், பேரொளி சேர்.
மன்னிய தாமரை.
மன்னிய தாமரை, மன்னிய தாமரை, மன்னிய தாமரை.
மாமலர் பூத்து.
மாமலர் பூத்து, மாமலர் பூத்து, மாமலர் பூத்து.
அம்மலர் மேல்.
அம்மலர் மேல், அம்மலர் மேல், அம்மலர் மேல்.
முன்னம் திசைமுகனை.
முன்னந்திசைமுகனை, முன்னந்திசைமுகனை, முன்னந்திசைமுகனை.
தான் படைக்க.
தான் படைக்க, தான் படைக்க, தான் படைக்க.
மற்றவனும்.
மற்றவனும், மற்றவனும், மற்றவனும்.
முன்னம் படைத்தனன்.
முன்னம் படைத்தனன், முன்னம் படைத்தனன், முன்னம் படைத்தனன்.
நான்மறைகள்.
நான்மறைகள், நான்மறைகள், நான்மறைகள்.
அம்மறைதான்.
அம்மறைதான், அம்மறைதான், அம்மறைதான்.
மன்னும் அறம்பொருள்.
நன்னும் அறம்பொருள், மன்னும் அறம்பொருள், மன்னும் அறம்பொருள்.
இன்பம் வீடென்று உலகில்.
இன்பம் வீடென்று உலகில், இன்பம் வீடென்று உலகில், இன்பம் வீடென்று உலகில்.
நன்னெறி மேம்பட்டன.
நன்னெறி மேம்பட்டன, நன்னெறி மேம்பட்டன, நன்னெறி மேம்பட்டன.
நான்கன்றே.
நான்கன்றே, நான்கன்றே, நான்கன்றே.
நான்கினிலும்.
நான்கினிலும், நான்கினிலும், நான்கினிலும்.
பின்னை அது பின்னை.
பின்னையது பின்னை, பின்னையது பின்னை, பின்னையது பின்னை.
பெயர் தரும் என்பது.
பெயர் தரும் என்பது, பெயர் தரும் என்பது, பெயர் தரும் என்பது.
ஓர் தொன்னெறியை வேண்டுவார்.
ஓர் தொன்னெறியை வேண்டுவார், ஓர் தொன்னெறியை வேண்டுவார், ஓர் தொன்னெறியை வேண்டுவார்.
வீழ்கனியும் ஊழிலையும்.
வீழ்கனியும் மூளிலையும், வீழ்கனியும் மூளிலையும், வீழ்கனியும் மூளிலையும்.
என்னுமிவையே நுகர்ந்து.
என்னும் இவையே நுகர்ந்து, என்னும் இவையே நுகர்ந்து, என்னும் இவையே நுகர்ந்து.
உடலம் தாம் வருந்தி.
உடலம் தாம் விருந்தி, உடலாம் தாம் வருந்தி, உடலம் தாம் வருந்தி.
துண்ணும் இலைக்குரம்பை.
துண்ணுமிலை குரம்பை, துண்ணுமிலை குரம்பை, துண்ணுமிலை குரம்பை.
துஞ்சியும்.
துஞ்சியும், துஞ்சியும், துஞ்சியும்.
வெஞ்சுடரோன்
வெஞ்சுடரோன் வெஞ்சுடரோன் வெஞ்சுடரோன்.
மண்ணு மழல் நுகர்ந்தும்
மண்ணு மழல் நுகர்ந்தும் மண்ணு மழல் நுகர்ந்தும் மண்ணு மலர் நுகர்ந்தும்.
வன்தடத்தின் உட்கிடந்தும்
வன்தடத்தின் உட்கிடந்தும் வன்தடத்தின் உட்கிடந்தும் வன்தடத்தின் உட்கிடந்தும்.
இன்னதோர் தன்மையராய்
இன்னதோர் தன்மையராய் இன்னதோர் தன்மையராய் இன்னதோர் தன்மையராய்.
ஈங்குடலம் விட்டெழுந்து
ஈங்குடலம் விட்டெழுந்து ஈங்குடலம் விட்டெழுந்து ஈங்குடலம் விட்டெழுந்து.
தொன்னெறிக்கண் சென்றார்
தொன்னெறி கண் சென்றா தொன்னெறி கண் சென்றா தொன்னெறி கண் சென்றா.
எனப்படும் சொல்லல்லால்
எனப்படும் சொல்லல்லால் எனப்படும் சொல்லல்லால் எனப்படும் சொல்லல்லால்.
இன்னதோர் காலத்து
இன்னதோர் காலத்து இன்னதோர் காலத்து இன்னதோர் காலத்து.
இணையார் இது பெற்றார்
இணை ஆரிது பெற்றார் இணை ஆரிது பெற்றார் இணை ஆரிது பெற்றார்.
என்னவும்
என்னவும் என்னவும் என்னவும்.
கேட்டறிவதில்லை
கேட்டறிவதில்லை கேட்டறிவதில்லை கேட்டறிவதில்லை.
உளதென்னில்
உளதென்னில் உளதென்னில் உளதென்னில்.
மன்னும் கடுங்கதிரோன்
மண்ணும் கடுங்கதிரோன் மண்ணும் கடுங்கதிரோன் மண்ணும் கடுங்கதிரோன்.
மண்டலத்தின் நன்னடுவுள்
மண்டலத்தின் நன்னடுவுள் மன்னடத்தின் நன்னடுவுள் மன்ன மண்டலத்தின் நன்னடுவுள்.
அன்னதோர்
அன்னதோர் அன்னதோர் அன்னதோர்.
இல்லியினூடு போய்.
இல்லியின் நூடு போய் இல்லியின் நூடு போய் இல்லியின் நூடு போய்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.